நண்பா, நம்ம இப்போ இந்த ஏரியாவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செட்டு போடுறதுக்கு எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ இடம் தேவைப்படுது, எவ்வளோ கையில் காசு இருந்தால் நம்ம செட்டு போடலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல பரன் செட் அமைப்புக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குட்டி வந்து கீழே அடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நோய் தொற்று அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி சாதா செட்டு போடுறதுனால மழை காலத்தில் வந்து ரொம்ப டேஞ்சரு. ஏன்னா திடீர்னு தண்ணி நம்ம தூங்கிட்டு போது தண்ணி தாங்கிட்டு அதில் தண்ணிக்குள்ளேயே படுக்கிறதுனால நிறைய நோய் அட்டாக் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம பரன் மேல் செட் அமைக்கும். இந்த செட்டு போடுறதுனால பார்த்தீங்கன்னா குட்டிக்கு வந்து எந்த நோயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் அட்டாக் ஆகாது. நாங்கள் போட்டிருக்க செட்டு பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபது. இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஆறு கம்பி ஊனிக்கிட்டோம். ஆறு கம்பி ஊனின பிறகு அதுக்கு தகுந்தபடி கல் கட்டு கட்டியிருக்கோம். அதாவது ஹாலோ பிளாக் கல் வச்சு கட்டியிருக்கோம். இந்த கல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தேவைப்படுது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு கல் தேவைப்படுச்சு. எதுக்குடா முந்நூறு கல்லுன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆடு வந்து இதுக்கு மேலே தான் நிற்க போகுது. அதனால் கீழே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரொம்ப எவ்வளோத்துக்குள்ளே ஸ்ட்ராங்காக போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு கரெக்டாக பயன்படும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல கீழே ஆழமாக ஒரு அஞ்சு அடிக்கு தோண்டியிருக்கோம். தோண்டி அது கீழேயும் கல் கட்டிட்டு வந்து மேலே வரைக்கும் விட்டுருக்கோம். ஆட்டு கொட்டகை சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபது. எதுக்கு போட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபது ஆடுலேருந்து முப்பது ஆடு வரை தாராளமாக வளர்க்கலாம். நல்ல சௌரியமாக நல்ல லவந்தி ஃப்ரீயாக கிடக்கும். ஆடு நல்லா ஃப்ரீயாக கிடந்தால் தான் நம்ம இற வைக்கும் போகும்போது நல்லா ஆடை வந்து கரெக்டாக நோட் பண்ணலாம். ஏதாவது பார்த்தீங்கன்னா காலில் புண்ணு இருக்கும், திடீர்னு வந்து ஒரு ஆட்டுக்குட்டி வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அதனால் நம்ம சில ஆட்டுக்குட்டி மந்த மாதிரி கிடந்துச்சுன்னா நம்ம நோட் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்ம உள்ளே போயிட்டு வரது மாதிரி இருக்கணும். எதுக்கு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம காலோ பிளாக் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக கெட்டதுக்காண்டி தான் அவ்வளோ சொல்லுதேன். நம்ம பரன் மேல் செட் அமைக்கும் மொதல் வேலை பார்த்தீங்கன்னா ஹாலோ பிளாக் வச்சு கட்டு தான், கெட்டுமான தொழில் தான். இந்த பார்த்தீங்கன்னா கொத்தனார் வேலை பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நாளாக நடந்துச்சு. ரெண்டு நாளுமே ரெண்டு கொத்தனார் ரெண்டு கையில் வந்தாங்க. அதனால தான் முடிக்க முடிஞ்சிச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா செட்டு ஃபுல்லாக போட்டு முடிக்கிற பற்றியும் ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரம் வரைக்கும் ஆகும். கட்டுமான வேலை முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ஆசாரிக்கு தான் வேலை. ஆசாரிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு நாள் வேலை எடுத்தாப்புல. ரெண்டு நாள் சம்பளம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டாயிரரூவா, ஒரு நாளைக்கு ஆயிரரூவா, ரெண்டு நாளைக்கு ரெண்டாயிரரூவா ஆச்சு. அதாவது பனங்கம்பு பனங்கம்புக்கும் கட்டை எடுக்கிறதுனால உங்களுக்கு ரீப்பர் சொல்லுவாங்க. அந்த ரீப்பர் எடுக்கிறதுனால வந்து ரீப்பர் கேட்டு பார்த்தா அது வந்து ரேட்டு நம்ம பத்துக்கு இருபது செட்டு போடுறதா இருந்தால் அது ரீப்பர் மட்டுமே நம்மளுக்கு வந்து பன்னெண்டாயிரரூவாலேருந்து பதிமூணாயிரரூவாய்க்கு வருது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பனங்கம்பு சூஸ் பண்ணோம். பனங்கம்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பழைய மரக்கடையில் கேட்டாலே கடை கொடுப்பாங்க. ரீப்பர் போடுறதுக்கும் நம்ம ம பனங்கம்பு போடுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு தான். அதாவது ரீப்பருங்கும் போது வந்து நம்மளுக்கு வந்து சேஃபாக இருக்கும், ஆனால் ரேட் ரொம்ப கூட வரும். பனங்கம்புங்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து ரேட் வந்து ரொம்ப மலிவாக தான் வரும். பனங்கம்பு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அது சைஸு வேறையும் மேலேயுமா இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அது ஊடையில் ரொம்ப கேப் இருந்தால் ஊடையில் ஊடையில் ரீப்பர் போட்டு நம்ம அடிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா செட்டு வேலை தான். செட்டுங்கும் போது வந்து நம்ம வந்து சில பேர் ஆஸ்பிரா சீட்டு சொல்லுவாங்க, கூலிங் சீட்டு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து தகர சீட்டு. அதாவது வந்து நம்ம ஆஸ்பிரா சீட்டு போட்டதுனால நம்ம பக்கத்தில் வந்து மரங்கள் நிறைய இருக்கிறதுனால கொப்பு கிப்பு நுழைஞ்சாலும் அது உள்ளே விழுந்துடும். அதுக்காண்டி நம்ம ஆஸ்பிரா சீட்டு போடுறதில்ல. கூலிங் சீட்டு பார்த்தீங்கன்னா ஹை ரேட்டு. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தகர சீட்டு சூஸ் பண்ணோம். தகர சீட்டுங்கிறதுனால ஒரு சீட்டு வந்து நம்மளுக்கு வந்து அறநூற்றம்பது ரூபா ஆச்சு. நம்ம வந்து தகர சீட்லேயே மூணு குவாலிட்டி இருக்குது. அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி சூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டினால நம்மளுக்கு வந்து அறநூற்றம்பது ரூபா வந்துச்சு. இந்த அறநூற்றம்பது ரூபா சீட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதிமூணு சீட் தேவைப்பட்டுச்சு. பதிமூணு சீட் பதிமூணு சீட்டு போடவுமே ஓரளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆகிட்டு. இது போடுறதுனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலே வந்து ஏறி நம்ம வந்து ஸ்க்ரூ எதுவும் டைட் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மழை கிழ தூத்தும் போது வந்து சட்டு சட்டுன்னு சத்தம் கேட்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, குட்டிக்கெலாம் அது ஒன்றும் செய்யாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் மரம் கிரம் ஒன்றும் இல்லை, செட் அமைக்க போகிறோம் அப்படின்னா வந்து நீங்கள் ஆஸ்பா சீட் சூஸ் பண்ணுறதா சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆஸ்பா சீட்டுக்கும் தகர சீட்டுக்கும் ரொம்பலாம் ரேட்டு வித்தியாசம் கிடையாது. இது அறநூற்றம்பது ரூபானா அது ஆஸ்பா சீட்டு வந்து ஒரு எண்ணூற்றம்பது ரூபா வரும். நம்ம செட்டு சைஸு பார்த்தீங்கன்னா அகலம் வந்து இருபது அடி வரும், நீளம் வந்து பத்து அடி வரும். அதனால் வந்து நம்ம பன்னெண்டு அடி சீட்டாக நம்ம வாங்கிட்டோம். ஒரே சீட்டாக பன்னெண்டு அடிக்குன்னு வந்து நம்ம தகர சீட்டு வாங்கிட்டோம். பன்னெண்டு அடி சீட்டு வந்து ஒரு பதிமூணு சீட்டு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்னு பார்த்தீங்கன்னா சுற்றி கம்பி வேலி போடுது. இந்த சுற்றி கம்பி வேலி போடுறது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாவோ முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. கரெக்டாக நம்ம செட்டு ஃபுல்லாக போட்டு முடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக ஒரு ஏழு ரூபா வந்துச்சு, அதாவது ஏழாயிரரூவா வந்துச்சு. அது போக நம்மளுக்கு வந்து அந்த கம்பி அடிக்கையிலே சுற்றி ஒரு வெல்டிங் ஒர்க் இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு கம்பி மாதிரி லைட்டாக பட்டை மாதிரி வச்சு டோர் மாதிரி போடுறதுக்கு வந்து வெல்டிங் ஒர்க்கு தனியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க. மொத்தமாக சேர்த்து நமக்கு மொத்தமாக கம்பி வேலி ஃபுல்லாக போட்டு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. நம்ம போட்டிருக்கிறது ஃபுல்லாமே this R that மாதிரி தான் போட்டிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரீப்பருக்கு பதிலாக வந்து பனங்கம் போட்டிருக்கோம். அது மாதிரி வந்து நம்ம கம்பி வேலி போடுறதுக்கு பதிலாக சின்ன கம்பி லைட்டாக வெல்டு வச்சு, அதாவது லைட்டாக அரை இன்ச்சு கேப் மாதிரி வெல்டு வச்சு தருவாங்க. அது ஃபுல்லாக சுற்றி அடிக்கிறதா இருந்தால் நமக்கு வந்து பதினஞ்சு ரூபா ஆயிரும். அதனால் வந்து நம்ம ஒரு எட்டு ரூபா மிச்சம் பண்ணி ஒரு இப்போ எட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம். நம்ம ஒர்க்கை பார்த்தீங்கன்னா நாலு விதமாக பிரிச்சுக்கலாம். மொதல் வேலை பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரன் ஒர்க்கு, ஆசாரி இது வேலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டு ஒர்க்கு, வெல்டிங் ஒர்க்கு எல்லாம் ஒரே ஆள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போடுறது. நம்ம வந்து முதல்ல வந்து லேபர் சார்ஜ் பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூவா இருக்குது. அதாவது ஃபுல்லாக ஃபுல்லாக வேலையை முடிக்க சொல்லுதேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசாரி வேலைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா. அதுக்கப்புறம் வெல்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்கு கம்பி வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கான்ட்ராக்ட் தான், மொத்தமாக அது பேஸ்டு தான். பார்த்தீங்கன்னா டோட்டல் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வருது. இது பார்த்தீங்கன்னா லேபர் சார்ஜ் மட்டும் தான் எவ்வளோ வருது. நமக்கு மெட்டீரியல் ஒர்க்கு தான் நிறைய அமௌண்ட் ஏறும். நம்ம போகிறதுக்கு மெட்டீரியல் என்னெல்லாம் தேவைப்படுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹாலோ பிளாக் கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மூடை சிமெண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைப்பு. ஹாலோ பிளாக் கல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முந்நூறு கல் ஆச்சு. முந்நூறு கல் நாங்கள் வந்து நம்ம பக்கத்தில் வந்து இருபத்தி ஏழு ரூபா போட்டு ரேட்டு போட்டு தந்தாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி நூறுரூவா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு பைப்பு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊனக்கூடிய பைப்பு ஆறு பைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான பைப்பாக நல்ல தடிமனாக உள்ள பைப்பு வாங்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே மேலே போடுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து மொத்தம் பைப்பு செலவு மட்டுமே ஆறாயிரரூவா வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகர சீட்டு, தகர சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு வந்து அறநூற்றம்பது ரூபா. அறநூற்றம்பது இன்ட்டு பதிமூணு வச்சு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி ஒர்க்கு, அதாவது ஃபென்ஸ் ஒர்க்கு. ஃபென்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக நமக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனங்கம்பு. பனங்கம்பு வந்து பழைய மரஜாம கடையில் தான் வாங்கினோம். பனங்கம்பு மட்டுமே நமக்கு வந்து ஒரு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு. சிமெண்ட்டு நம்ம வாங்கும்போது ஒரு மூடை வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வந்துச்சு. மொத்தமாக நமக்கு வந்து நாலு மூடை ஆயிருக்கு. நாலு மூடைங்கும்போது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொருளை ஃபுல்லாக எட்டு வந்ததுக்கு ஒரு வண்டி, வண்டி வாடகை பார்த்தீங்கன்னா அறநூறுவா ஆச்சு.
இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதான் பார்த்தீங்கன்னா நமக்கு மெட்டீரியலுக்குள்ளான பைசா. இது போக நமக்கு லேபருக்குள்ள சேலரி இருக்குது, அதையும் பார்க்கணும். லேபர் சேலரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏற்கனவே பார்த்துருக்கோம். மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஐம்பத்தி ஒன்றாயிரரூவா வரும். ஐம்பத்தி ஒன்றாயிரரூவா இருந்தால் செட்டு போட்டலாமா ப்ரோ அப்படின்ட்டு என்கிட்ட கேட்காங்க. ஏன்னா ரேட்டு கூடியிருக்கவும் செய்யலாம், குறையவும் செஞ்சிருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்ராக்சிமேட் தான். ஓகே நண்பா, நம்ம வீடியோ ஏற்கனவே லாங்காக போயிட்டு இதை மீறி உங்களுக்கு கிளாரிட்டி இல்லை, தகவல் எதுவும் கிடைக்கல, நான் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே நண்பா, அடுத்த வீடியோ பார்க்கலாம்.